கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிமாக வாழுகின்ற நாம் அனைவரும் நம்முடைய லட்சியம் சொர்க்கத்தை அடைய வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைய வேண்டும் என்பதுதான். முஸ்லிமாக வாழுகின்ற எந்த மனிதனும் நரகத்திற்கு போக வேண்டும் என்று ஆசைப்பட மாட்டான். எல்லோரும் சுவர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறார்கள். ஆனால் சுவர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதற்குரிய மார்க்கத்தை, வழிகளை தேர்ந்தெடுக்கும் விஷயத்தில் அவர்கள் தவறளித்து விடுகிறார்கள். அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தாக இருந்தாலும் சரிதான், மற்றுள்ள கட்சிகளாக இருந்தாலும் சரிதான், அவருடைய ஆசை சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்றுதான். ஆனால் சில மக்கள் சில நபர்களுடைய பேச்சை கேட்டு தவறாக வழிதவறி விடுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை நேர்வழி என்று சொல்கிறானோ அதை பின்பற்ற விட்டுவிட்டு மாற்று வழிகளை பின்பற்றுகிறார்கள். எல்லோருமே சொல்கிறார்கள் நாங்கள் உண்மையில் இருக்கிறோம் என்பதாக. அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தாகின்ற நாமும் சொல்கிறோம், மற்றுள்ள பிரிவினர்களும் சொல்கிறார்கள் நாங்கள் தான் உண்மையில் இருக்கிறோம் என்று. இப்படி நமக்குள்ளே பிரச்சனை ஏற்படுகின்ற நேரத்தில் நாம் குர்ஆனை அணுக வேண்டும். நாம் சொந்தமாக நாமும் சொல்கிறோம் நாங்கள் தான் உண்மை, அவர்களும் சொல்கிறார்கள் அவங்க தான் உண்மைன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன செய்யணும்? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாஹு தஆலா மிக தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டான். இஸ்லாம் என்றால், நேர்வழி என்றால், உண்மையான மார்க்கம் என்றால் எது என்பதை அல்லாஹ் மிக தெல்ல தெளிவாகவே சொல்லிவிட்டான். நாம் தினமும் ஓதுகின்ற சூரத், நான் முதலில் ஓதி காட்டிய சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஆயத்து இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். எல்லா நாளும் 17 தடவை கடமையான முறையில் நாம் ஓதுகிறோம். நஃபிலான வணக்கத்தில் ஓதுவதை அல்லாமல் கடமையாக நாம் ஓதுவது 17 தடவை. அந்த 17 தடவையும் நாம் அல்லாஹ்விடத்தில் ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். அல்லாஹ்வே நமக்கு அதை சொல்வதற்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். என்ன வேண்டுகோள்? அல்லாஹுவை எங்களுக்கு நேரான மார்க்கத்தை காட்டுவாயாக, நேரான மார்க்கத்தை காட்டுவாயாக. நேரான மார்க்கத்தில் தான் வாழ வேண்டும். இருந்தாலும் அல்லாஹு தஆலா அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கு சொல்லித் தருகிறான், நேரான மார்க்கத்தை காட்டுவாயாக, இல்லையா? இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், நேரான மார்க்கத்தில் எங்களை நீ வழிநடத்தி செய்வாயாக. இந்த நேரான மார்க்கம் என்றால் என்ன? இங்குதான் பிரச்சனை. அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்திற்கும் மற்றுள்ள கட்சிகளுக்கும் மத்தியில் உள்ள பிரச்சனை இதுதான். நேரான மார்க்கம் என்றால் என்ன? இங்கேதான் நாமும் அவங்களும் பிரிகிறோம். நேரான மார்க்கம் என்றால் என்ன என்பதை அல்லாஹ் எதை நேரான மார்க்கம் என்று சொன்னானோ அதை விட்டு விட்டாங்க அவங்க. முன்னோர்களை பின்பற்றாதீர்கள் என்று சொன்னார்கள் வஹாபிகள். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், முன்னோர்களுடைய மார்க்கம் தான் நேரான மார்க்கம் என்று.
என்ன? ஆம், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்று சொல்லிவிட்டு அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். இந்த ஃபாத்திஹா சூரத்துடைய உண்மையான விளக்கத்தை நாம் அறிந்து விட்டால் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தை தவிர உள்ள எல்லா கட்சிகளும் தவறான மார்க்கத்தில் இருக்கிறார்கள் என்ற உண்மை நமக்கு புலப்படும். நாம் பின்பற்றுகின்ற அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்து தான் நேரான மார்க்கம், அதுதான் அல்லாஹ்விடத்தில் பொருத்தப்பட்ட மார்க்கம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தந்த மார்க்கம் என்று நமக்கு புரியும். காரணம், நேரான மார்க்கம் என்று சொன்ன அல்லாஹ் அதோடு நிறுத்தாமல் திரும்பவும் சொல்கிறான், நேரான மார்க்கம் என்றால் யார் யாரெல்லாமோ சொல்லுகின்ற மார்க்கம் அல்ல, சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். அல்லாஹுவே, நீ யாருக்கு நிஅமத்து செய்தாயோ, நீ யாருக்கு நிஅமத்து செய்தாயோ அவர்களுடைய மார்க்கம். அப்ப நேரான மார்க்கம் என்றால் அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கு யார் பாத்திரமானார்களோ, அல்லாஹ்வுடைய நிஅமத்திற்கு யார் ஆளானார்களோ அவங்களுடைய மார்க்கம் தான் நேரான மார்க்கம். புரியுதா? சொல்றது புரியுது இல்லையா? இனி யார் அல்லாஹ்வுடைய நிஅமத்திற்கு பாத்திரமானவர்கள் அதையும் பார்க்கலாம், அது நாம் சொல்ல வேண்டியதில்லை. அல்லாஹ் சொல்கிறான் வேறொரு ஆயத்தில், وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ. அல்லாஹ்வுடைய நிஅமத்திற்கு பாத்திரமானவர்கள் நபிமார்கள், நபிமார்கள், வஸ்ஸித்தீகீன் சித்தீகீன்கள், வஸ்ஸுஹதாஇ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி தங்கள் உயிரை தியாகம் செய்த சுஹதாக்கள், வஸ்ஸாலிஹீன் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். நபிமார்கள் முன்னோர்கள் தான் இல்லையா? சித்தீகீன்கள், சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை போன்ற மிகப்பெரிய சித்தீகீன்கள், சுஹதாக்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சஹாபாக்கள் எத்தனையோ சுஹதாக்கள் இருந்தார்கள். வஸ்ஸாலிஹீன் இமாமுனா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை போன்ற, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவர்களை போன்ற, இமாம் அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்ற, இமாம் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்றுள்ள சாலிஹீன்கள், அந்த சாலிஹீன்களுடைய மார்க்கத்தை தான் அல்லாஹ் நேரான மார்க்கம் என்று சொன்னான். இப்ப புரியுதா? நாம் கேட்கிறோம், மதுஹபை பின்பற்றக் கூடாது என்றோ, அவுலியாக்களிடத்தில் அம்பியாக்களிடத்தில் வசீலா தேடக்கூடாது என்றோ, தராவீஹை 8 ரக்காத்து தான் தொழ வேண்டும் என்றோ முன்கால சாலிஹீன்கள் சொன்னார்களா? அவர்கள் சொல்லவில்லை என்று சொன்னால் அது மார்க்கம் அல்ல. ஆனால் பார்க்கின்ற நேரத்தில் சாலிஹீன்களுடைய மார்க்கத்தை நாம் எந்த வழி சாலிஹீன்களுடைய வழி என்று பார்க்கின்ற பொழுது சாலிஹீன்கள் எல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உதவிகள் தேடியவர்கள், வசீலா தேடியவர்கள். சாலிஹீன்கள் எல்லாம் மதுஹபை பின்பற்றியவர்கள். சாலிஹீன்களில் யாரும் மதுஹபை பின்பற்றக் கூடாது என்று சொல்லவில்லை. அல்லாஹ் சொன்ன சாலிஹீன்களுடைய மார்க்கத்தை பார்க்கின்ற நேரத்தில் சாலிஹீன்களில் எந்த நபர்களும் தராவீஹ் 8 ரக்காத் என்று சொல்லவில்லை. இப்ப சாலிஹீன்களுடைய மார்க்கம், சுஹதாக்களுடைய மார்க்கம், சித்தீகீன்களுடைய மார்க்கம் தான் உண்மையான மார்க்கம் என்று அல்லாஹ் சொல்ல, அந்த மார்க்கத்தை விட்டு வேறு மார்க்கத்தை பின்பற்றினால் அவன் இருக்கின்ற மார்க்கம் நேரான மார்க்கம் அல்ல. இன்னைக்கு மதுஹப குறை கூறுகிறார்கள். 4 மதுஹப் எப்படி வந்தது என்று கேட்கிறார்கள். நாம் சொல்கிறோம், மதுஹப் எப்படி வந்தது என்று இருக்கட்டும், ஆனால் மதுஹபை பின்பற்றிய நபர்கள் சாலிஹீன்களாக இருந்தார்கள். சாலிஹீன்களுடைய தலைவர்கள் எல்லாம் மிக பெரும் லட்சக்கணக்கான சாலிஹீன்கள் எல்லாம் மதுஹபை பின்பற்றியவர்களாக இருந்தார்கள். மதுஹபு 4 ஏன் ஏற்பட்டது? எதற்காக குர்ஆன் ஒன்றென்று இருக்க, ஹதீஸ் ஒன்றென்று இருக்க மதுஹபு 4 ஏற்பட்டது என்று ஒரு சந்தேகத்திற்கு ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற ஒரு உதாரணம் என்ன? ஒரு சஹாபி தன்னுடைய மனைவியை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறார். என்ன வார்த்தை தெரியுமா? ஹீன், ஹீன், ஹா யா நூன், ஹீன் என்ற காலை அளவில் நான் உன்னை தொடமாட்டேன் என்று சொல்கிறார். ஹீன் என்ற காலை அளவில் நான் உன்னை தொடமாட்டேன் என்று மனைவியை பார்த்து சொல்கிறார். இந்த சொல்வதற்கு பிறகு அவருக்கு சந்தேகம், ஹீன் என்றால் எத்தனை காலம்? 1 வருடமா, 2 வருடமா, 50 வருடமா, அல்லது மௌத்து வரையா என்ற சந்தேகம் ஏற்பட்டது அவருக்கு. ஹீன்னா எவ்வளவு நாள்? அப்ப இந்த எதுவரை நான் தொடாம இருக்கணும் மனைவியே, அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. உடனே அந்த சஹாபி சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அணுகுகிறார்கள். அபூபக்கர் அவர்களே, நான் என்னுடைய மனைவியிடத்தில் ஹீன் வர தொடமாட்டேன்னு சொன்னேன், ஹீன்னா எவ்வளவு நாளுன்னு கேட்டாங்க. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஹீன் என்று சொன்னால் மரணம் வரை என்று அர்த்தம். அப்ப நீ மரணம் வர உன்னுடைய மனைவியை தொடவே முடியாதுன்னு தீர்ப்பு செஞ்சாங்க. இவங்களுக்கு மனசு கேட்கல. திரும்பவும் அடுத்த சஹாபியிடத்தில் செல்கிறார்கள், சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, உமர் ரலியல்லாஹு அவர்களே, நான் ஹீனில் என்னுடைய மனைவியை தொடமாட்டேன் என்று சொன்னேன். ஹீன் என்றால் எத்தனை காலம்னு கேட்டாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஹீன் என்றால் 40 வருடம். 40 வருடங்கள் உன்னுடைய மனைவியை தொடக்கூடாது. அந்த சஹாபி திரும்பவும் அடுத்த சஹாபியிடத்தில் சென்றார்கள். சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட போனாங்க. அடுத்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஹீன் என்று சொன்னால் ஒரு வருடம் என்று சொன்னார்கள். ஒரு வருடம் வரை உன்னுடைய மனைவியை தொடக்கூடாது, அதற்கு பிறகு தொடலாம் என்று சொன்னார்கள். அப்பொழுதும் அந்த சஹாபிக்கு சமாதானம் வரவில்லை. மீண்டும் அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அவங்ககிட்ட போறாங்க. அலி அவர்களே, நான் ஹீன் வரை மனைவியை தொடமாட்டேன் என்று சொன்னேன். ஹீன் என்றால் எத்தனை காலம்? அபூபக்கர் அவங்ககிட்ட போனேன், ரலியல்லாஹு அன்ஹு போனேன், ஒரு மரணம் வரை என்று சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு 40 வருடம் என்று சொன்னார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வருடம் என்று சொன்னார்கள். உங்களுடைய தீர்ப்பு என்ன என்று கேட்ட பொழுது, ஹீன் என்றால் ஒரே ஒரு நாள் தான், ஒரே ஒரு நாள் தான் என்று சொன்னார்கள். உடனே இந்த சஹாபிக்கு கோபம். 40 எடுப்பதா அல்லது ஒன்றை எடுப்பதா அல்லது மரணம் வரை எடுப்பதா அல்லது ஒரு வருடம் எடுப்பதா? அந்த சஹாபி சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கிட்ட போறாங்க. போயிட்டு சொன்னாங்க, நபியே, ஹீன வரை மனைவியை தொடமாட்டேன் என்று சொன்னேன். ஒரு சஹாபி ஒரு மரணம் வரை என்று சொன்னார்கள். ஒரு சஹாபி 40 வருடம் என்று சொன்னார்கள். ஒரு சஹாபி ஒரு வருடம் என்று சொன்னார்கள். ஒரு சஹாபி ஒரு நாள் என்று சொன்னார்கள். நான் எதை எடுப்பது, இதில் எது சரி எனக்கு தெரியவில்லை என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 சஹாபிகளை வரவழைச்சாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, 4 பேரை வரவழைச்சு கேட்டாங்க, அபூபக்கர் அவர்களே, மரணம் வரை என்று சொன்னீர்களே, ஹீன் என்றால் மௌத்து வரை என்று சொன்னீர்களே, அதற்கு ஆதாரம் என்ன? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நபியே, எனக்கு ஆதாரம் குர்ஆன் தான் ஆதாரம். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், வலக்கும் ஃபில் அர்தி முஸ்தகர்ருன் வ மத்தாஉன் இலா ஹீன். ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, ஹவ்வா பியை பார்த்து சொன்னான், நீங்கள் இந்த பூமியிலே மரணம் வரை வசித்துக் கொள்ளுங்கள், அதில் உங்களுக்கு வாசஸ்தலம் உண்டு. அப்படியா உமர் அவர்களே, உங்களுடைய ஆதாரம் என்ன? 40 வருடம் என்ற உங்களுடைய வாதத்திற்கு ஆதாரம் என்ன என்று கேட்ட பொழுது சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நபி அவர்களே, எனக்கும் ஆதாரம் குர்ஆன் தான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹிரி, ஹீனும் மினத் தஹிரி.
இந்த ஹீனுக்கு 40 வருடம் என்றுதான் தஃசீர்கள் வருகிறது. அவங்களும் ஆதாரத்தை சொல்லிட்டாங்க. அடுத்த சஹாபி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, உஸ்மான் அவர்களே, ஒரு வருடம் என்பதற்கு உங்களுடைய ஆதாரம் என்ன? அவங்களும் சொன்னாங்க, என்னுடைய ஆதாரமும் குர்ஆன் தான். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், தூதி உக்குலஹா குல்ல ஹீனின் பிஇத்னி ரப்பிஹா. அந்த பேரீச்ச மரங்கள், அந்த பேரீத்தம் பழங்கள், தோட்டங்கள் வருடத்திற்கு ஒரு தடவை தன்னுடைய விளைச்சலை கொடுக்கும். அப்படியா? மூன்று நபரும் ஆதாரத்தை சொல்லிட்டாங்க. அலி அவர்களே, ஒரு நாள் என்று சொன்னீர்களே, உங்களுடைய ஆதாரம் என்ன என்று கேட்ட பொழுது சையதுனா அலி இப்னு அபீ தாலிப் அவர்களும் சொன்னார்கள், நபி அவர்களே, என்னுடைய ஆதாரமும் குர்ஆன் தான். என்ன ஆதாரம்? சுப்ஹானல்லாஹி ஹீன தும்சூன வ ஹீன துஸ்பிஹூன். காலையிலும் மாலையிலும் நீங்கள் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொள்ளுங்கள். அந்த இடத்திலும் அல்லாஹ் பயன்படுத்திய வார்த்தை ஹீன் என்ற வார்த்தை தான். இந்த கோணத்தில் நாம் சிந்திக்கின்ற பொழுது அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஆதாரம் குர்ஆன் தான். அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஆதாரம் குர்ஆன் தான். இமாம் ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஆதாரம் குர்ஆன் தான். இமாம் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஆதாரம் குர்ஆன் தான். காரணம், குர்ஆனில் ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. ஒரே வார்த்தைக்கு இமாம் ஷாஃபிஈ அவர்கள் ஒரு விளக்கத்தை சொல்லுவார்கள், இதே வேறொரு விளக்கத்தை இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். இப்படி நாம் சிந்தித்தால் மதுஹபுகள் நான்காக இருந்தாலும் சரிதான், நான்கு மதுஹபுடைய ஆதாரங்கள் அனைத்தும் குர்ஆனுடைய ஆதாரங்கள். மதுஹபுடைய இமாம்கள் குர்ஆனை மாற்றி வைத்துக் கொண்டு, ஹதீஸை மாற்றி வைத்துக் கொண்டு தங்களுடைய சொந்த கருத்துக்கள் எதையுமே சொன்னது கிடையாது. இப்படி இருக்க இமாம்கள், அந்த இமாம்கள் குர்ஆனை விளக்கி சொல்லுகின்ற நேரத்தில் அந்த இமாம்களுடைய விளக்கத்தை நாம் எடுக்க வேண்டுமா? தங்களுடைய வாழ்க்கை முழுவதும் பாவங்களாக நிறைந்திருக்கக்கூடிய இப்போதுள்ள நவீனவாதிகள் குர்ஆனுக்கு சொல்லக்கூடிய விளக்கங்களை எடுக்க வேண்டுமா என்று சிந்தித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையான நான்கு இமாம்கள் எந்த மார்க்கத்தை குர்ஆனில் இருந்தும் ஹதீஸில் இருந்தும் நமக்கு காட்டித் தந்தார்களோ அத்தகைய அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅ என்று சொல்லக்கூடிய உண்மையான பாதையில் அல்லாஹ் நம்மை மரணம் வரை வாழச் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.